Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். ஆமீன். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், எல்லா மாம்சமான ஜனங்களும் அதை காண்பாங்க. இப்பெல்லாம் எழுப்புதல் ஜெபம்னு சொல்லி ஜெபிக்கிறாங்கல்ல, ஆண்டவரே எழுப்புதல் அனுப்புங்க, ஆவியானவரை ஊற்றுங்க, எங்களுடைய தேசத்தையும் மற்ற தேசத்துலேயும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும்னு. அப்படின்னா என்னது எழுப்புதல்னா? என்ன எழுப்புதல்னா? தேவனுடைய மகிமை வெளிப்படுது. இப்போ இருக்க காலகட்டத்தில் தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டுட்டு இருக்கு. அவருடைய மகிமை என்பது பரலோகத்தில் உள்ள மகிமை பூமியில் வெளிப்படும் போது ஒரு பெரிய பலத்த மாற்றம் உண்டாகும். பிசாசின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படும், இருளின் ஆதிக்கங்கள் முடிவடையும், வில்லி சூனிய மந்திர வல்லமைகள் செயல்படாமல் போயிடும், மனிதர்களை ஏமாற்ற வஞ்சிக்கிற ஆவிகளுடைய கிரியைகள் முடக்கப்படும், எங்கும் தேவனுடைய மகிமை காணப்படும். உண்மையான தெய்வத்தினுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம், நன்மைகள் பெருகி வரும். அந்த மாதிரி தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகும். அதற்கு பேர் தான் எழுப்புதல், மகிமையான எழுப்புதல். அதுக்கு தான் எல்லாருமே ஜெபிச்சுட்டு இருக்காங்க. ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாரு, சீக்கிரத்தில் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவருடைய கண்களும் அதை காணும். அந்த மகிமையை நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, பூமியில் உங்கள் மகிமை வெளிப்படணும், அந்த பரலோகத்தின் மகிமை பூமியில் இறங்கி வரணும், இந்த இருளின் ஆதிக்கங்கள் அழியணும், மனிதர்களை அடிமைப்படுத்துகின்ற பாவ சாப காரியங்களை கொண்டு வருகிற எல்லா சத்ருவின் கிரியைகள் முடக்கப்பட்டு தேவனுடைய மகிமை உலகம் முழுவதும் வெளியரங்கமாகணும்னு நீங்கள் ஜெபிக்கணும். இப்படி ஜெபிச்சிங்க அப்படின்னா சீக்கிரத்தில் அதை காண்போம். தாகத்தோடு ஜெபிச்சா அதை நிச்சயமாக காண்போம். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். ஆமீன். God bless you.